நான் உனக்கு கூறுவது வெறும் ஆறுதல் வார்த்தைகள் என்று நினைத்து விடாதே. பலிக்கப் போகின்ற வாக்குதான் என்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும். நீ இனி தோற்று போக மாட்டாய். உன் வாழ்க்கையில் நீ காத்திருந்த விஷயங்கள் எதுவுமே இனி உன்னை காக்க வைக்காது. எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் அத்தனையும் நிறைவேறிவிடும். இன்று இரவுக்குள் திடீர் மாற்றம், திடீர் திருப்பம் வந்து நீ பூரிப்படையக்கூடிய வகையில் பேரதிசயம் நிகழப்போகின்றது. கர்ம வினையின் தாக்கத்தினால் தொடர்ந்து கஷ்டங்களை அனுபவிக்கும் நீ, நீண்ட காலமாக சோதனையின் பிடியில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்ற நீ இப்பொழுது என்னுடைய அருளாலும் ஆசையாலும் விழித்து கொண்டு நல்வழிக்கு வந்து விட்டாய். ஆச்சரியத்தை இனி காண்பாய். அத்தனையும் அனுபவிக்க தயாராக போகின்றாய். வருகின்ற காலம் உனக்கு சர்வ நிச்சயமாக பொற்காலம், இனிமையான காலம், நல்ல காலம் உனக்கு. கனவில் கண்ட அத்தனையும் நிஜத்தில் நடந்தால் எப்படி இருக்கும்? ஒவ்வொரு இலக்கையும் கனவாக செதுக்கி வைத்து கொண்டிருக்கின்றாய். அத்தனையும் என்னுடைய அருளால் நிறைவேறியே தீரும். உன்னுடைய மனம் கோணாமல் நான் அத்தனையும் உனக்கு ஆதரவாக செய்து முடிப்பேன். என்னுடைய பிரியமான குழந்தையாக நீ இருப்பதால், உன் இதயத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருப்பதால், என் இதயத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருப்பதால் உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள், வலிகள், வேதனைகள் அத்தனையும் மாயமாகிவிடும். உன் பிரச்சனைக்கான சிறந்த வழியை, தீர்வை இப்பொழுது உன் கண்முன் நான் காண்பிப்பேன். யாரிடமும் சொல்ல முடியாத பிரச்சனைகளால் கூட நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். மனம் விட்டு யாரிடம் பேசுவது, உனக்கென்று ஒரு துணை இல்லையே என்று கவலையோடு இருக்கின்றாய். ஒரு நல்ல நட்பு, ஒரு நல்ல உறவு நம்பிக்கைக்கு தகுந்தாற் போல கிடைத்தால் அதுதான் நம் வாழ்வின் இத்தனை நாள் வாழ்ந்ததற்கான அர்த்தமாக இருக்கும். அப்படிப்பட்ட உறவை நான் உனக்கு காண்பிப்பேன், அறிமுகப்படுத்துவேன். என் மீது அதிக பக்தி கொண்டிருப்பது உண்மைதானே? பிறகு ஏன் கவலை கொள்கின்றாய்? உன் வேண்டுதல்கள் நிறைவேறாமல் போய்விடும் என்று ஏன் நீ எண்ணுகின்றாய்? எண்ணத்தின் தாக்கம் தானே செயலில் தெரியும், செயல்தானே வாழ்க்கையாக மாறுகின்றது. அந்த எண்ணத்தில் நடக்கும் என்று, கிடைக்கும் என்று நம்பிக்கை வை. நீ பயணித்து கொண்டிருக்கும் வாழ்க்கையானது பாபாவின் கரங்களால் காட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற வழிகாட்டுதலின் கூடிய வாழ்க்கை. அதனால் பயம் வேண்டாம் உனக்கு. உன் கஷ்டங்கள் அத்தனையும் நொடி பொழுதில் மாயமாகும். எந்த வழியும் பிறக்கவில்லை என்று நினைக்காதே. உனக்கான அத்தனை கதவுகளையும் என் கரத்தால் திறந்துவிட நான் தயாராக இருக்கும் பொழுது புலம்புவதையெல்லாம் விட்டுவிடு என் குழந்தையே. நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வரும் வரை என்னுடைய கண்கள் ஓயாது, என்னுடைய கரங்கள் ஓயாது. உனக்காக அத்தனை வேலைகளையும் பார்த்து கொண்டும் செய்து கொண்டும் தான் உன் வளர்ச்சிக்கான வழியை ஏற்படுத்தி கொண்டும் தான் இங்கு இருக்கின்றது. உன் மனதை சிறுக சிறுக சில விஷயங்கள் நோகடித்து கொண்டிருப்பதை நான் பார்க்கின்றேன். அந்த விஷயத்திற்கு மருந்திட்டு உன்னுடைய மனதை ஆற்றி அந்த மனதில் பூரிப்பை நிச்சயமாக நான் ஏற்படுத்தி தருவேன். திடீரென்று வரப்போகின்ற இந்த மாற்றம் உன் வலிகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியாகும், உன் கஷ்டத்திற்கு எல்லாம் இறுதியாகவும் நிச்சயம் அமையும். வெற்றியை நீ காண்பாய். நீ நினைத்தது நடந்தே தீரும். என்னுடைய மனதிற்குள் சிம்மாசனம் போட்டு நீ அமர்ந்திருக்கின்றாய். அந்த அளவிற்கு உயரிய இடத்தை நீ பெற்று விட்டாய். என்னை அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நான் உன் வாழ்வை இனி பாதுகாப்பது உறுதியாகி விட்டது. நிறைவேறவில்லையே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்தை நான் நல்லபடியாக நிறைவேற்றி வைப்பேன். திடீர் திருப்பம் உன்னை முழுவதுமாக மகிழ்விக்கும். நல்லது நடக்கும்.